அன்பர்களே, திருநாங்கூர் திவ்ய தேசத்திலே மூன்றாவது தலம் திருவண் புருஷோத்தமம், புருஷோத்தமர் கோவில் என்று இதனை சொல்வார்கள். இத்திருக்கோவில் சீர்காழியிலிருந்து 5 மைல் தூரத்தில் உள்ளது. திருநாங்கூருக்கு உள்ளேயே இத்தலம் அமைந்துள்ளது. 108 திவ்யதேசங்களில் 30வது திவ்யதேசம் இது. பெருமாள் இங்கு மட்டும்தான் புருஷோத்தமன் என்னும் பெயரில் எழுந்தருளியுள்ளார். வடநாட்டு அயோத்திக்கு இணையான தலம் இது. அயோத்தியில் உள்ள பெருமாள் புருஷோத்தமன் ஆவார். இங்கும் அதே பெயரில் உறைவதால் திருவண் புருஷோத்தமம் என பெயர் பெற்றது. இப்பெருமாள் வள்ளல் தன்மை உடையவர். எனவே அவருடைய தன்மையை உயர்வுபடுத்தி காட்ட வன் புருஷோத்தமன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இத்தலம் திருவண் புருஷோத்தமம் என ஆயிற்று. வியாகிரபாதர் எம்பெருமானுக்கு பூமாலை கட்டி சூட்டும் வேலையை மேற்கொண்டிருந்தார். இக்கோவில் மாலை கட்ட வந்தார். தனது குழந்தை உபமன்யுவை உட்கார வைத்துவிட்டு பூ கொய்திடச் சென்றார். குழந்தை பசியால் அழுதது. புருஷோத்தம நாயகி தூண்டிட பெருமாள் திருப்பாற்கடலை வரவழைத்து குழந்தைக்கு பாலை புகட்டி அருள் புரிந்ததோடு வியாகிரபாதருக்கு காட்சி தந்தருளினார். திரு அயோத்தி எம்பெருமாளே இங்கு எழுந்தருளி உள்ளார். திருமங்கை ஆழ்வார் 10 பாசரங்களால் மங்களாசாசனம் செய்து உள்ளார். மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்து உள்ளார். தமிழ்நாட்டில் சங்க காலத்தில், சங்க மருவிய காலத்திலும் பெண்கள் பந்து விளையாடியதை இலக்கியங்கள் பேசுகின்றன. இவ்வூரில் பெண்கள் பந்து விளையாட்டில் சிறப்புற்று திகழ்ந்தார்கள். இவ்வூரில் பந்தடிக்கும் பெண்களின் கால்களில் உள்ள சிலம்போசையும் கை வளையல்களின் ஓசையும் எந்நேரமும் மல்கியிருக்குமா. இத்திவ்யதேச நிகழ்வுகளை தம் பாடல்களில் விரித்துரைக்கும் திருமங்கையாழ்வார் பெண்கள் பந்தாடுவதை தமது பாசுரத்திலே அப்பன் வந்துரை கோவில் இளைய மங்கையர் இணையடி சிலம்பினோடு எழில்கொள் பந்தடிப்போர் கை வளையில் நின்று ஒலி மல்கிய நாங்கூர் வன் புருஷோத்தமமே என்று பாசுரம் பாடுகிறார். 3 நிலை ராஜகோபுரம் கொண்ட திருக்கோவில். முன்னால் திருப்பாற்கடல் தீர்த்தக்குளம் உள்ளது. உள்ளே கருடாழ்வார் சன்னதி, பலிபீடம், கருவறையில் புருஷோத்தம பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே காட்சி தருகிறார். திருவடியிலே திருமங்கை ஆழ்வார் குமுதவல்லி தாயோடு காட்சி தருகிறார். தாயார் புருஷோத்தம நாயகி தனி சன்னதி கொண்டுள்ளார். பெருமாள் விமானம் சிரஞ்சீவி விக்கிரக விமானம் என அழைக்கப்படுகிறது. உபமன்யு முனிவரும் வியாகரபாத முனிவரும் இங்கு இறைக்காட்சி கண்டனர். எம்பெருமான் தான் துன்பமுற்றாலும் பரவாயில்லை, உலகம் இன்பமுறவே அவதாரம் செய்தவர். எனவே அவர் உத்தமன் என பெற்றார். குபேதன் என்னும் பெயருடையவர், ஒன்றும் அறியாதவர். உலகம் அவரை ஏளனம் செய்தது. அவர் இங்கு வந்து இப்பெருமாளை வழிபட அவர் கவி பாடும் ஆற்றலுடன் பெரிய பண்டிதரும் ஆகிவிட்டார். தங்கள் குழந்தைகளின் கல்வி நலம் பெறவும் சிறந்த சாதனையாளராக உயர்வு அடையவும் இல்லறத்தில் ஒற்றுமை நிலவவும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றார்கள். வைகுண்ட ஏகாதேசி, ராமநவமி, தையமாவாசைக்கு மறுநாள் karuda sevai, சனிக்கிழமைகள் முதலியவை இங்கு விழா நாட்களாகும். இப்பெருமாளை வணங்கி நல்லறிவு பெற்று உயர்வோமாக. ஓம் நமோ நாராயணாய.